வணக்கம் நண்பர்களே, Dhumini AI Learning Solutionsக்கு உங்களை வரவேற்கிறோம். TNPSC பொது அறிவியல் பாடத்திட்டத்தில் இயற்பியல் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. அதில் காந்தவியல் ஒரு சுலபமான மற்றும் அதே சமயம் முக்கியமான தலைப்பு. இந்த காணொளியில் காந்தவியலின் முக்கிய கருத்துக்களை புரிந்து கொண்டு 10 பயிற்சி வினாக்களுக்கு விடையளிப்போம். மேலும் தேர்வில் நீங்கள் செய்யும் பொதுவான தவறுகளையும் சில முக்கிய தேர்வு குறிப்புகளையும் பார்க்கப் போகிறோம். இது Dhumini AI Learning Solutions. தயாரா? வாங்க ஆரம்பிக்கலாம்.
முதலில் காந்தவியலின் அடிப்படைகளை பார்ப்போம். காந்தங்கள் இரண்டு வகைப்படும்: இயற்கை காந்தங்கள் மற்றும் செயற்கை காந்தங்கள். இயற்கையாக கிடைக்கும் மேக்னடைட் Fe3O4 ஒரு வலிமையான இயற்கை காந்தம். மனிதர்களால் உருவாக்கப்படுபவை செயற்கை காந்தங்கள். காந்தங்களுக்கு மூன்று முக்கிய பண்புகள் உண்டு. முதலாவது, இரும்பு போன்ற பொருட்களை கவரும் பண்பு. இரண்டாவது, விலக்கும் மற்றும் ஈர்க்கும் பண்பு. நினைவில் கொள்ளுங்கள், ஒத்த துருவங்கள் ஒன்றை ஒன்று விலக்கும், எதிரெதிர் துருவங்கள் ஈர்க்கும். காந்தத்தை உறுதி செய்யும் உண்மையான சோதனை விலக்கு விசைதான். மூன்றாவது, திசை காட்டும் பண்பு.
ஒரு காந்தத்தை சுற்றி அதன் விசை உணரப்படும் பகுதி காந்தப்புலம் எனப்படும். இந்த காந்தப்புலத்தை காந்த விசைக்கோடுகள் என்று கற்பனை கோடுகள் மூலம் குறிக்கிறோம். இந்த கோடுகள் வடதுருவத்தில் தொடங்கி தென்துருவத்தில் முடிவடையும், ஒருபோதும் ஒன்றையொன்று வெட்டிக்கொள்ளாது. மின்னோட்டத்திற்கும் காந்தவியலுக்கும் தொடர்பு உண்டு. மைக்கேல் ஃபாரடே கண்டுபிடித்த மின்காந்த தூண்டல் தத்துவத்தின்படி ஒரு கம்பிச்சுருளுடன் தொடர்புடைய காந்தபாயம் மாறும்போதெல்லாம் அதில் ஒரு மின்னோட்டம் தூண்டப்படுகிறது. இதுவே ஜெனரேட்டரின் அடிப்படை தத்துவம்.
சரி, இப்போது சில முக்கியமான பயிற்சி வினாக்களை பார்க்கலாம். ஒவ்வொரு கேள்விக்கும் நமது டெலகிராம் சேனலில் மாணவர்கள் அளித்த பதில்களையும் ஒப்பிட்டு பார்ப்போம். கேள்வி 3. பின் வருவனவற்றுள் டயா காந்தப் பொருளுக்கு எடுத்துக்காட்டு எது? நமது வாக்கெடுப்பில் நிறைய பேர் இரும்பு மற்றும் கோபால்ட்டை தேர்ந்தெடுத்துள்ளீர்கள். ஆனால் அவை பெரோ காந்தப் பொருட்கள். சரியான விடை நீர். டயா காந்தப் பொருட்கள் காந்தப்புலத்தால் மென்மையாக விலக்கப்படும். கேள்வி 2. அளவுகளை அவற்றின் அலகுகளுடன் பொருத்துக. இதில் நீங்கள் அனைவரும் சரியாக பதிலளித்துள்ளீர்கள். அருமை. காந்தப்புலம் Tesla, காந்தப்பாயம் வெப்பர், விசை நியூட்டன், மின்னோட்டம் ஆம்பியர். இது ஒரு நேரடியான கேள்வி. கேள்வி 3. இயற்கை மற்றும் செயற்கை காந்தங்கள் குறித்த கூற்றுகளை ஆராய்க. இதில் கூற்று 1, இயற்கை காந்தங்கள் பொதுவாக ஒழுங்கற்ற வடிவம் கொண்டவை என்பது சரி. கூற்றிரண்டு தவறு. செயற்கை காந்தங்கள் பொதுவாக இயற்கை காந்தங்களை விட வலிமையானவை. கூற்று 3இல் மேக்னடைட் ஒரு இயற்கை காந்தம். எனவே சரியான பதில் ஆ 1 மட்டும்.
கேள்வி 4. ஃபாரடேயின் சோதனைகளை வரிசைப்படுத்துக. நீங்க எல்லாரும் சரியா சொல்லியிருக்கீங்க. முதலில் கம்பிச்சுருள் மற்றும் காந்தத்திற்கு இடையே சார்பு இயக்கம். 2 ஏற்படும். அதனால் காந்த பாயம் மாறும். 3 இதனால் மின்னோட்டம் தூண்டப்படும். 4 இறுதியாக கால்வனாமீட்டரில் விலகல் தெரியும். 1.
கேள்வி 5. காந்தப்பாயம் என்பது என்ன? ஒரு குறிப்பிட்ட பரப்பின் வழியே செல்லும் மொத்த காந்த விசை கோடுகளின் எண்ணிக்கையே காந்தப்பாயம். இதன் அலகு வெப்பர். 75% பேர் சரியாக பதிலளித்துள்ளீர்கள். கேள்வி 6. மின்காந்த தூண்டல் குறித்த கூற்றுகளில் சரியானவை எவை? கொடுக்கப்பட்ட மூன்று கூற்றுகளுமே சரியானவை. காந்தப்பாயம் மாறினால் மின்னோட்டம் தூண்டப்படும். காந்தத்தை வேகமாக நகர்த்தினால் மின்னோட்டம் அதிகமாகும். இதை கண்டுபிடித்தவர் மைக்கேல் ஃபாரடே.
கேள்வி 7. கூற்று மற்றும் காரணம். மின்காந்தத் தொடர்வண்டியில் உராய்வு விசை குறைவு. காரணம், அது தண்டவாளத்தில் மிதந்து செல்கிறது. இங்கு கூற்று, காரணம் இரண்டுமே சரி. காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. கேள்வி 8. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். மேக்னடைட், பைரோடைட், ஃபெர்ரைட் ஆகியவை இயற்கை காந்தங்களாக செயல்படும் கனிமங்கள். ஹேமடைட் இரும்பின் முக்கிய தாதுவாக இருந்தாலும் மற்ற மூன்றையும் போல வலிமையான இயற்கை காந்த பண்பை கொண்டதில்லை. எனவே பொருந்தாதது ஹேமடைட். கேள்வி 9. காந்தத்தை இரும்பு துகள்களுக்குள் புரட்டும்போது எந்த பகுதியில் துகள்கள் குறைவாக ஒட்டிக்கொள்ளும்? காந்தத்தின் ஈர்ப்பு விசை அதன் துருவங்களில் அதிகமாகவும் மையப்பகுதியில் மிகக் குறைவாகவும் இருக்கும். எனவே மையப்பகுதியில்தான் துகள்கள் குறைவாக ஒட்டிக்கொள்ளும். கேள்வி 10. ஒரு Tesla என்பது எத்தனை காசுக்கு சமம்? இது ஒரு முக்கியமான அலகு மாற்றம். நிறைய பேர் 1000 என நினைத்திருக்கிறீர்கள். ஆனா சரியான விடை 10,000. ஒரு Tesla சமம் 10,000 காஸ். இதை மறக்காதீர்கள்.
இப்போது தேர்வில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய சில பொதுவான தவறுகளை பார்ப்போம். முதலாவதாக, எல்லா உலோகங்களும் காந்தத்தால் ஈர்க்கப்படாது. தாமிரம், அலுமினியம் போன்றவை காந்தத்தால் ஈர்க்கப்படுவதில்லை. இரண்டாவதாக, ஃப்ளெமிங்கின் இடக்கை விதியை மோட்டாருக்கும் வலக்கை விதியை ஜெனரேட்டருக்கும் பயன்படுத்துகிறோம். இதை குழப்பிக் கொள்ளாதீர்கள். மூன்றாவதாக, மின்மாற்றி ஏசி மின்னோட்டத்தில் மட்டுமே வேலை செய்யும், டிசியில் அல்ல. கடைசியாக, புவியின் புவியியல் வட துருவத்திற்கு அருகில் அதன் காந்த தென்துருவம் அமைந்துள்ளது.
இது போன்ற தினசரி பயிற்சி கேள்விகளைப் பெற எங்களது Dhumini AI TNPSC master Telegram சேனலில் இணையுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் 8591987201 என்ற எண்ணிற்கு எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம Dhumini AI சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.